ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அயலி ரித்திகாவை செம்மையாக வெளுத்து வாங்குறாங்க. ரித்திகா, நான் சொல்கிறது கேளு, சிவாவோட இந்த நிலைமைக்கு காரணம் கபிலன் தான், அதுக்கான ஆதாரம் கூட என்கிட்ட இருக்குது. நீங்கள் தேவையில்லாமல் எங்ககிட்ட மறுபடியும் இப்படி வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், உங்களை எல்லாத்தையுமே போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டிட்டு உள்ளே போயிடுறாங்க. அப்போது செல்வராணி வந்து ரித்திகா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பார் ரித்திகா, நீ தேவையில்லாமல் அயலி கிட்ட இப்படியெல்லாம் பேசாத, அவன் மட்டும் கையில் இருக்கிற ஆதாரத்தை கொண்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துட்டான்னு வச்சுக்கோ, அவ்வளோதான், கபிலனோட லைஃப் என்ன ஆகும்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரித்திகா சொல்றாங்க, இப்படியே எவ்வளோ நாள் தான் அத்தா அவளுக்கு பயந்து வாழ்ந்துகிட்டு இருக்க முடியும், சீக்கிரமாவே இதுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ரித்திகா சொல்ல, இதை கேட்ட செல்வராணி சொல்றாங்க, அதுக்கு தான் நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன், ஐலியோட ரூமுக்கு போயிட்டு அவ அப்படி என்னதான் ஆதாரத்தை வச்சிருக்கா அதையும் நம்ம எடுத்துட்டு வந்துட்டா அந்த ஆதாரத்தை வச்சு அவ நம்மளை மிரட்ட மாட்டால, ஈஸியா அவளை நம்ம இந்த வீட்டை விட்டு வெளியில துரத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ரித்திகா சொல்றாங்க, பேசாம நான் வேணா போயிட்டு அந்த ஆதாரத்தை எடுக்கவா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது செல்வராணி சொல்றாங்க, நீ வேணா ரித்திகா, திடீர்னு உன்னை அவ ரூம்ல பார்த்துட்டா கண்டிப்பா நீ ஆதாரத்தை எடுக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன்னு அவ புரிஞ்சுப்பா, ஆனா நான் போய் செக் பண்ணனா கண்டிப்பா நான் ஏதாவது சொல்லி சமாளிச்சுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ரித்திகா சொல்றாங்க, பார்த்தத்தை சீக்கிரமா அந்த ஆதாரத்தை கையோட எடுத்துட்டு வாங்க, அப்பதான் இவங்க ரெண்டு பேரையும் நம்ம வீட்டை விட்டு துரத்த முடியும், இவங்க ரெண்டு பேரும் என்னைக்கு இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சாங்களோ அப்பல இருந்து பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ செல்வராணியும் ஐலி ரூமுக்கு போயிடுறாங்க. இந்த சைடு கபிலன் வந்து பயங்கரமா டென்ஷனா உட்காந்துருக்காங்க. அப்ப ரித்திகா சொல்றாங்க, எதுக்காக கபிலன் இப்படி எல்லாம் பண்ண, இப்படி இப்ப பாரு அவங்க ரெண்டு பேரும் ஜாலியா வீட்டுக்குள்ள இருக்காங்க, நம்ம தான் வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ரித்திகா சொல்றாங்க. அப்ப கபிலன் சொல்றாங்க, ரித்திகா இதே உன் இடத்துல வேற யாராவது வந்தா உனக்கு எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் எனக்கும், என்னோட இடத்துல யாரும் வரக்கூடாது, அது என்ன அவ எங்க அப்பாவோட பையன் சொல்லிட்டு உரிமை கொண்டாடிட்டு இருப்பான், நான் அதை பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா, அந்த சிவா எனக்கு போட்டியா இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை, அதனாலதான் அவனை வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொத்துல கையெழுத்து போடுற மாதிரி டிராமா பண்ணி மாட்டிக்கிட்டேன், இப்பயாவது அவன் கதையை ஒரு அடியா போட்டு தள்ளிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த ஆளு போயிட்டு ரத்தத்தை கொடுத்து அவன் உயிரையே காப்பாத்திருக்காரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு ரித்திகா, இந்த வீட்டுல அவனுக்கு இருக்கிற மரியாதை கூட எனக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ ரித்திகா சொல்றாங்க, கவலைப்படாத கபிலன், நம்ம சீக்கிரமாவே அந்த ஆதாரத்தை எடுத்துட்டோம்னா ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு துரத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம செல்வராணி வந்து அயலி ரூமுக்கு போயிட்டு எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாங்க. அப்படி என்னத்தை தான் இவன் ஆதாரமாக வச்சிருக்கா அப்படின்னு தேடி பார்க்கும்போது அயலி வந்து ஏற்கனவே ஒரு கன்னை ஒரு பேக்கில் போட்டு வச்சிருப்பாங்க. அப்போ அது செல்வராணி கைக்கு கிடைக்குது. என்னது இது, பேக் வந்து வெயிட்டாக இருக்குது, அப்படி என்ன இருக்கும் உள்ள அப்படின்னு சொல்லிட்டு பேக்கை திறந்து பார்க்குறாங்க. அதில் கன் இருக்குது. அந்த கன்னை பார்த்ததுமே நம்ம செல்வராணி பயங்கரமாக ஷாக் ஆக்குறாங்க. என்னது இது, இவங்க கன்னெல்லாம் வச்சிருக்காங்க, அப்போனா இவங்க யாரா இருக்கும் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கன்னை வச்சுக்கிட்டே முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு அயலி வந்து ரூம்குள்ளே வரதை பார்க்குறாங்க. ஐயோ அயலி வேற வந்துட்டாலே இப்போ நம்ம என்ன பண்ணுறது சொல்லிட்டு அந்த கன்னை அப்படியே பேக்கில் போட்டு இருந்த இடத்துல வச்சுட்டு வந்துடுறாங்க. செல்வராணி ஒரே டென்ஷனாக இருக்காங்க. இதை பார்த்து ரித்திகா வந்து செல்வராணி கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு அத்தை, எதுக்காக இவ்வளோ டென்ஷனாக இருக்கீங்க, நீங்கள் தேடி போன ஆதாரம் எதுவும் கிடைச்சதா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது செல்வராணி சொல்கிறாங்க, இல்லை ரித்திகா, ஐலி லேஸ்பட்ட ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித பயத்தோடயே சொல்கிறாங்க. அப்போ ரித்திகாக்கு எதுவுமே புரியல. என்னாச்சு அத்தை, அப்படி என்னத்தை பார்த்தீங்க, எதுக்காக இப்படி பயந்து போய் நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது செல்வராணி சொல்கிறாங்க, நான் ரூமில் கன்று வச்சிருக்கிறத பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ரித்திகாக்கு ஒன்றுமே புரியல. என்ன அத்தை சொல்கிறீங்க, கன்னெல்லாம் போயிட்டு யாராவது ரூமில் வச்சிருப்பாங்களா அப்படின்னு சொல்ல அதுக்கு செல்வராணி சொல்கிறாங்க, ரித்திகா நான் என் ரெண்டு கண்ணால் பார்த்தேன், அவள் ஒரு பேக்ல கன் வச்சிருக்கா, அவள் கன் வச்சிருக்க அளவுக்கு அவ என்ன பெரிய ஆளா, எதுக்காக கன்னெல்லாம் இவ வச்சிருக்கணும், அப்படி ஒருத்தவங்க கிட்ட கன் இருக்கணும்னா அவங்களுக்கு ப்ராப்பரா லைசன்ஸ் இருக்கணும், அந்த லைசன்ஸ் இருந்தா மட்டும்தான் அவங்களால இந்த மாதிரி கன்னெல்லாம் யூஸ் பண்ண முடியும். ஐலி ரூம்ல அந்த கன் இருக்குன்னா அப்ப என்ன காரணமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி செல்வராணி ஒரே குழம்பி போயிருக்காங்க. அப்போ கபிலன் வராங்க, என்னாச்சுமா, எதுக்காக இவ்வளோ டென்ஷனா இருக்கீங்க அப்படி சொல்லிட்டு கேட்க அதுக்கு செல்வராணி சொல்றாங்க, கபிலா எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு, நம்ம அயலி கூட மோதிக்கிட்டு இருக்கோம், ஆனா அவ எப்படிப்பட்ட ஆளுன்னு உனக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது கபிலனுக்கு எதுவுமே புரியல. என்னம்மா சொல்றீங்க, அவ எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது செல்வராணி சொல்றாங்க, அவ ரூம்ல கன் இருந்துச்சுடா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டதுமே கபிலனுக்கு தலையை சுத்திருச்சு. என்னம்மா சொல்றீங்க, அயலி ரூம்ல கன்னா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது செல்வராணி சொல்றாங்க, ஆமா கபிலன், நான் வந்து ஏதாவது ஆதாரம் வச்சிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு தேடி போனேன், ஆனா ஒரு பேக்ல ஒரு கன் இருந்துச்சு, அந்த கன்னு பார்த்தா போலீஸ்காரங்க யூஸ் பண்ற கன்னு மாதிரி தான் இருக்கு, அதுக்கு ப்ராப்பரா லைசன்ஸ்லாம் இருந்தா தானே அவங்களால வச்சிருக்க முடியும், அப்போ ஐலி அந்த லைசன்ஸ் எடுத்து வச்சிருக்கானா, அப்போ ஐலி யார் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது கபிலனுக்கு பல யோசனைகள் வர ஆரம்பிக்குது. ஒருவேளை நம்ம சந்தேகப்பட்டுட்டு இருந்த போலீஸ் ஆஃபீஸர் வேற யாராவும் இருக்க முடியாது, இந்த ஐலி சிவா இவங்க ரெண்டு பேர்த்துல யாராவும் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கபிலன் வந்து மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ செல்வராணி கிட்ட சொல்றாங்க, நான் இவ்வளோ நாளா எதை கண்டுபிடிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தனோ அதை நீங்க ஒரு நிமிஷத்துல கண்டுபிடிச்சிட்டீங்கம்மா அப்படிங்கிற மாதிரி நம்ம கபிலன் வந்து செல்வராணி கிட்ட சொல்றாங்க. அப்ப செல்வராணி சொல்றாங்க, அப்படி என்ன விஷயத்த கபிலன் நீ யோசிச்சுட்டு இருந்த அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது கபிலன் சொல்றாங்க, போக போக உங்களுக்கே தெரியும், நீங்க ரெண்டு பேருமே ஐலி சிவா இவங்க ரெண்டு பேர்த்தையும் வீட்டை விட்டு துரத்தணும் தானே இவ்வளவு நாளா ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்க, இப்ப பாருங்க கூடிய சீக்கிரமே அது நடக்க போகுது. ஐலி சிவா இவங்க ரெண்டு பேரையுமே இந்திராணி அக்காவே கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டதுமே செல்வராணி சொல்றாங்க, அப்பனா அந்த கன்னை வச்சு ஐலி சிவாவை வீட்டை விட்டு துரத்திடலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு கபிலன் சொல்றாங்க, ஆமாம்மா அந்த கன்னு யாராலையுமே வச்சிருக்க முடியாது, ஆனா சிவா ஐலி கிட்ட அந்த கன்னு இருக்குன்னா அவங்க ரொம்ப பெரிய ஆளா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ரித்திகாக்கு ஒண்ணுமே புரியல. அப்ப கபிலன் கிட்ட சொல்றாங்க, கபிலன் நீ அதுங்களை தப்பா புரிஞ்சு வச்சிருக்க, அது ஏதாவது பொம்மை துப்பாக்கியா இருக்க போகுது, அவங்கெல்லாம் என்ன பெரிய ஆளா கன் வச்சிருக்க அளவுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது கபிலன் சொல்றாங்க, உனக்கு இந்த வீட்டுல நிறைய விஷயம் நடக்கிறது தெரியாது ரித்திகா, அதனால தான் நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க, இவ்வளோ நாளாக எனக்கு டென்ஷனுக்கு காரணமாக இருந்தால நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி கபிலன் வந்து சொல்கிறாங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, நம்ம ஐலி சிவா வந்து போலீஸ் ஆஃபீஸர் அப்படிங்கிறத நம்ம கபிலன் வந்து அந்த கன்னை வச்சு தான் கண்டுபிடிக்க போகிறாரு. ஏன்னா செல்வராணி கிட்ட கேட்குறாங்க, எங்கம்மா அந்த கன்னை பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு செல்வராணி சொல்கிறாங்க, ஐலியோட ரூமில் ஒரு பேக் இருந்துச்சு, அந்த பேக்கில் தான் அந்த கன் இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம கபிலனும் அந்த கன்னு எப்படிப்பட்ட கன்னுன்னு நம்ம பார்த்துட்டாலே போதும், ஐலி சிவா யாருங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐலி இல்லாத நேரமாக பார்த்து ஐலி ரூமுக்கு போகிறாங்க. அப்போ அந்த கன்னை தேடி எடுக்கிறதுக்காக போகிறாங்க. கன் எங்கேயுமே இல்லை. கரெக்டான நேரம் பார்த்து நம்ம சிவா ஐலி ரெண்டு பேருமே ரூம்குள்ளே வந்துடுறாங்க. கபிலனை பார்த்து கேட்குறாங்க, என்ன கபிலன் எங்கள் ரூமில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது கபிலன் சொல்கிறாங்க, அது ஒன்றும் இல்லை, நான் ஒரு விஷயம் தேடிட்டு இருந்தேன், அது இங்கே இருக்கான்னு பார்க்க வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது ஐலி சொல்கிறாங்க, இங்கே பாரு, எங்களை வீட்டை விட்டு துரத்தணும்னு சொல்லிட்டு ஏதாவது கோல்மால் வேலை பண்ணனா கடைசியில் நீ தான் போலீஸ்கிட்ட மாட்டி அடி வாங்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா நீ பண்ண திருட்டு வேலை எல்லாத்தையுமே நான் ஆதாரமாக வச்சுருக்கேன், அதை மட்டும் நான் போலீஸில் காமிச்சேன்னு வச்சுக்கோயேன், அடுத்த நிமிஷமே உன் கையில் விலங்க மாட்டி கூட்டிகிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஐலி சிவா வந்து பயங்கரமாக கபிலனை மிரட்டுறாங்க. அப்போ கபிலன் சொல்கிறாங்க, உன்னால் என்ன பண்ண முடியும், என்ன ஆதாரம் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது ஐலி வந்து அவங்க ஃபோனில் இருக்கிற ஆதாரத்தை காட்டுறாங்க. பாத்தியா, நீ அந்த கார்லேருந்து இறங்குறது, வெப்பன் வச்சிருக்கிறது, இதெல்லாம் போதாதான், இதெல்லாம் வச்சு சிவாவோட இந்த நிலைமைக்கு காரணம் நீ தான் அப்படிங்கிறத எங்களால் நிரூபிக்க முடியும். ஆனால் நான் இந்திராணி அக்காக்காக தான் பொறுமையாக இருக்கேன், ஒழுங்காக இருந்துக்கோ, இதுக்கப்புறம் எங்ககிட்ட இந்த மாதிரி சீண்டுன அப்புறம் நாங்கள் யாருன்றதை காட்ட வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட கபிலன் வந்து சொல்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நாளில் நீங்கள் யார், எதுக்காக இங்கே இங்கே வந்திருக்கீங்க அப்படிங்கிறத நானே கண்டுபிடிச்சி இந்திராணி அக்கா கிட்ட சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் அக்காவே உங்க ரெண்டு பேரையும் கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளிடுவாங்க, இதுதான் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ நம்ம ஐலி சிவாவுக்கு ஒண்ணுமே புரியல, எதை வச்சு நம்ம கபிலன் வந்து இப்படியெல்லாம் பேசுறான், ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ கபிலன் அந்த ரூமை விட்டு போயிடுறாங்க. அப்போ சிவா வந்து ஐலி கிட்ட சொல்றாங்க, ஐலி நான் உங்ககிட்ட ஒரு கன் கொடுத்தாலும் அதை எங்க வச்ச அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு ஐலி சொல்றாங்க, நான் ஒரு பேக்ல போட்டு தான் வச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு சிவா சொல்றாங்க, ஒருவேளை யாராவது அந்த கன்னை பார்த்துருப்பாங்களோ, அந்த கன்னை பார்த்தனால தான் இவன் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஐலி சொல்றாங்க, அந்த கன்னு தானே சீனியர், அதை நான் எப்படி மாற்றி வைக்கிறேன் பாருங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஐலி வந்து சொல்றாங்க. ஒருவேளை நம்ம ஐலி வந்து அந்த கன்னை ஒருவேளை பொம்மை துப்பாக்கியாக கூட மாற்றி வச்சு அவங்கள குழப்பி விடலாம். எப்படியெல்லாம் இனிமேட்டு கதைக்களத்தை கொண்டு போறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.